ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to job update Tamil channel. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோ எதை பற்றிது அப்படின்னா, நம்ம ஏற்கனவே tamil ilakkanam எல்லா டாப்பிக்குமே வந்து கவர் ஆகுற மாதிரி தமிழில் சிக்ஸ்த்து புக்கில் இருக்கக்கூடிய term one, term two, term three போட்டுட்டு, அதே மாதிரி தமிழில் old book term one, term two போட்டிருக்கோம். ஸோ மொத்தமாக அஞ்சு வீடியோ போட்டிருக்கோம். சிக்ஸ்த்துக்கே ஓல்டில் ரெண்டு, நியூவில் மூணு. ஸோ இது வந்து ஓல்டோட கண்டினியூஷன் தேர்ட் வீடியோ. ஸோ இது பாத் இதோட வந்து சிக்ஸ்த்தில் இருக்கிற ஓல்டு அண்ட் நியூ மொத்தமாக ஆறு டேர்மோட இலக்கணமும் வந்து கவர் ஆகிறோம். ஸோ ஆறு வீடியோஸ் இருக்கும், நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன டாப்பிக்லாம் இதில் கவர் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல இலக்கணமும் மொழித்திறனும். இதில் செய்யுள் மொழி அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது செய்யுளுக்காக மட்டுமே யூஸ் பண்ணுறதுக்காக சில வேர்ட்ஸை நம்ம யூஸ் பண்ணுறோம், வார்த்தைகளை. அந்த வார்த்தையில் ஒரு வார்த்தையை வந்து எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. எவன் கொலோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, என்ன, ஏனோ, என்ன பயன் கருதியோ அப்படிங்கிறது தான் இதுக்கு மீனிங். சரிங்களா? எ எதுக்காகவோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு ஓ அப்படின்ற அந்த அசை வந்து வரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் செய்யுளோட ஓசைக்காகவும் அழுத்தம் தருவதற்காகவும் பயன்படுத்தப்பட்ட சொல் கொல். இது வந்து என்னது? ஐயப்பொருளில் வரும். ஐயம், சந்தேகமா, எவன் கொலோ, என்ன பயன் கருதியோ அப்படிங்கிற மாதிரி வரக்கூடியது தான் வந்து இந்த கொல் அப்படிங்கிற சொல். இப்போ அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு பெண்ணை பார்த்து மான்கொள் மயில்கொள் என்றால் இவள் மானோ மயிலோ அப்படின்னு சொல்றதா பொருள். இது வந்து வந்து ஒரு செய்யுள் வழக்கு. அடுத்து அளபடை நமக்கு நல்லாவே தெரிஞ்சது. அளபடை அப்படிங்கிறது ஒரு எழுத்து வந்து நீண்டு ஒலிக்கிறது. அதோட மாத்திரை அளவுலேருந்து இப்போ ரெண்டு மாத்திரையிலிருந்து மூணு மாத்திரையாக அளவெடுத்து ஒலிக்கிறதுக்கு பேர் அப்படின்னா அளபெடுத்தல், அளபெடை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க கொடுத்துருக்கிறது உப்பு அப்படிங்கிறது நார்மல். பட் உப்பு அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த ஊ அந்த பூ வந்து நம்ம வந்து அழுத்தி உச்சரிக்கிறோம். ஸோ அதாவது நீண்டு ஒலிக்கிறோம் அப்படிங்கும்போது அது வந்து வந்து அளபெடையாக மாறுது. அதே மாதிரி பொய் அப்படின்னு பாருங்க, இந்த இடத்துல ஈயை வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், அழுத்தி உச்சரிக்கிறோம், நீண்டு ஒலிக்கிறோம். அப்போ அது வந்து இது வந்து ஐங்கிறது என்னது, ஈங்கிறது என்னது, மெய்யெழுத்து. அது ஒற்றெழுத்துன்னு சொல்லுவாங்க. ஒற்றெழுத்து. ஸோ நீண்டு ஒலிக்கிறதுனால ஒற்றளபடை. சரிங்களா? இப்போ நம்ம நிறைய நாமளே சொல்லுவோம். சரிங்களா? அதுக்கெல்லாம் சில எடுத்துக்காட்டுகளை நம்ம பேசிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம், நம்ம ஆமா அப்படின்னு சொல்றதுக்கு ஆமா அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒரு மாதிரி அழுத்தி சொல்லுவோம். சரிங்களா? அந்த மா வந்து நீண்டு ஒலிப்போம். ஸோ அது வந்து ஒரு அளபடை, அது வந்து உயிர் அளபடையாக வரும். ஏன்னா மாலை நம்ம வந்து ஆ தான் இருக்குது இல்லைங்களா? ஸோ அப்போ அது உயிர் அளபடை. ஸோ இது மாதிரி ஒற்றளபடைக்கும் நிறைய நம்ம வந்து நம்ம பேச்சு வழக்கில் நிறைய வார்த்தைகள் நம்ம உச்சரிக்கிறோம். ஸோ நம்மளே தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து பிழையும் திருத்தமும். இதில் வந்து இதில் என்னென்ன பிழை இருக்குது, என்னென்ன நம்ம வந்து சரி பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்கள், சிங்கம் வந்தான். இப்போது சிங்கம் அப்படிங்கிறது ஒரு அல் அக்ரிணை ஒரு பெயர் இல்லைங்களா? அக்ரிணைன்றது உயர்வு அல்லாத திணை. ஸோ அடுத்து வந்தான் அப்படிங்கிறது ஒரு ஆண்பாலை குறிக்கக்கூடிய ஒரு வினைச்சொல்லை வச்சு சொல்லியிருக்காங்க, வினைமுற்று. ஸோ அப்போது இது வந்து ஒரு ஒன்றன் பாலோ பலவின் பாலில் வரும், ஒன்றன் பாலில் வரும். அப்போ என்ன வரும்? சிங்கம் வந்தது அப்படின்னு வரணும் இல்லைங்களா? அதுக்கான வினைமுற்று வரணும். ஆனால் இதில் வந்தான் அப்படிங்கிற உயர்த்திணை வினைமுற்றை வச்சுருக்காங்க. அப்போ அது தப்பு. இது வந்து ஒரு பிழையான சொற்றொடர். ஸோ அதை வந்து நம்ம சரி பண்ணணும். அடுத்து பாருங்க, ராமன் அழுதாள். அழுதாள்ங்கிறது ஒரு பெண்பால் வினைமுற்று. அப்போது ஆண்பாலுக்கு நம்ம மாற்றும் போது அழுதான் அப்படின்னு தான் மாற்றணும், அழுதான். சரிங்களா? அடுத்து பறவைகள் பாடியது வராது. இங்கே வந்து ஒருமை பன்மையில் பார்த்தீங்கன்னா இது வந்து பன்மை. அப்போ பாடி பாடின பாடின. அடுத்து அவன் வந்தேன். இப்போ அவன் வந்தேன் அப்படிங்கிறது நான் நான் என்னது தன்மை பெயர். அவன் அப்படிங்கிறது படர்க்கை. அப்போ அவன் வந்தான் அப்படின்னு வரணும். அப்போ இந்த இடம் சம்மந்தமாகவும் வந்து பிழைவு இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் வந்ததுக்கு வந்தால் பிழை. அப்போ பிழை நேராமல் இருக்க நாம் திணை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா திணை எதில் தப்பாக வந்தது? ஃபஸ்ட்டு சிங்கம் உயர்திணை அக்ரிணை. அடுத்து திணை பால், நம்ம ஐந்து பால் படிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால், அதில் தப்பு. அடுத்து எண், அதாவது ஒருமை பன்மை, இடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை, இதில். இப்போ இந்த நாளையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த நாளை பற்றி நம்ம விரிவாக நம்ம பார்க்கலாம். உயர்திணை அக்ரிணை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகைப்படும். அதில் வந்து மனிதர்கள் வந்து நம்ம உயர்திணையில் வருவோம். மனிதர்கள் அல்லாத உயிருள்ளவையும் உயிரற்றவையும் அக்ரிணை அப்படின்னு சொல்லிட்டாங்க. பெயர் சொற்களை உயர்திணை பெயர், அக்ரிணை பெயர் அப்படின்னு நம்ம பிரிக்கிறோம். அடுத்து இது பாருங்க, வீரன், அம்மா, நடிகன், கண்ணகி, இதெல்லாம் வந்து உயர்திணை பெயர். பூ, மரம், பூனை, குருவி, இதெல்லாம் வந்து அக்ரிணை பெயர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே எடுத்து கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, இதில் உயர்திணை பெயர் சொற்களையும் அக்ரிணை பெயர் சொற்களையும் எடுத்து எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உயர்திணையில் என்னென்ன வரும், அக்ரிணையில் என்னென்னலாம் வரும். அரசன் அப்படிங்கிறது எதில் வரும்? உயர்திணையில் வரும். காடு அப்படிங்கிறது அக்ரிணை. அடுத்து வீரர் அப்படிங்கிறது உயர்திணை. பணியாளர்கள் அதுவும் உயர்திணை. அடுத்து மலைப்பாம்பு அப்படிங்கிறது இது வரும் அக்ரிணை பெயர். காற்று அப்படிங்கிறது அக்ரிணை. அடுத்து மரங்கள் அக்ரிணை, குரங்குகள் அக்ரிணை, ஆந்தைகள் அக்ரிணை, அமைச்சர் தளபதி அப்படிங்கிறது வந்து என்னது? உயர்திணை. அவ்வளோதான் இதில். அடுத்து பால் அப்படிங்கிறது நமக்கு ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் தெரியும். ஆண் பால்ங்கிறது அவன், அண்ணன் அப்படின்னு நம்ம சொல்கிறது. அடுத்து பெண் பால் அவள், அரசி. அடுத்து பலர்பால் அவர்கள், இளைஞர்கள், இதுலேயே அதுலேருந்தே எடுத்து எழுதியிருக்காங்க. ஒன்றன் பால் அது குதிரை, பலவின் பால் அவை மாடுகள். இப்போ என்னன்னா பெயர் சொற்களையும் வினைச்சொற்களையும் வந்து நம்ம அஞ்சா பிரிக்கிறோம். ஆண்கள் சம்பந்தமாக இருக்கிறது எல்லாமே ஆண்பால், பெண்கள் சம்பந்தமாக இருக்கிறது பெண்பால். அதாவது ப்ளூரலாக கொண்டு வர்றது, அவங்களே வந்து ப்ளூரலாக கொண்டு வர்றது வந்து பலர்பால். சரிங்களா? அடுத்து ஒன்றன் பால், சாரி ஒன்றன் பால் வந்து பார்த்தீங்கன்னா அது குதிரை.
சொல்கிறது ஒன்று, அதாவது ஒருமையில் சொல்கிறது. அதுவே வந்து பன்மையில் சொல்கிறது அப்படின்னா அவை மாடுகள், அதாவது பல பன்மை விகுதி. சரிங்களா? அடுத்து ஆண்பால் பெயர்ச்சொல் ஆண்பால் வினை முடிவையே பெறும். அடுத்து அவன் வந்தான், அது அவன் வந்தாள் என்றோ அவன் வந்தார் என்றோ எழுதுவது பிழை. இது போல பிற பிற பால் சொற்களையும் எழுத வேண்டும். அதாவது அவள் அப்படின்னா வந்தாள், அவர்கள் அப்படின்னா வந்தார்கள், அது அப்படின்னா வந்தது, அவை அப்படின்னா வந்தன அப்படின்னு எழுதணும்னு சொல்கிறாங்க. இப்போது இதில் இருக்கிற இந்த பத்தியில் இருக்கக்கூடிய பிழையை வந்து நம்ம சுற்றி காட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தோட்டத்தில் பூக்கள் பூத்து இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இருந்ததுங்கிறது ஒன்றன் பால் வினைமுற்று. பட் நம்ம இங்கே இருக்கிறது வந்து பலவின் பால் பெயர் சொல் இல்லைங்களா? ஸோ அப்போது இது எப்படி மாறணும்? பூக்கள் பூத்து இருந்தன, இருந்தன வரணும். அடுத்து பறிப்பதற்கு கமலா வந்தாள், இது கரெக்டு. கூடவே ராணியும் வேணியும் வந்தால் வரக்கூடாது. ஏன் அப்படின்னா ரெண்டு பேர் வராங்க, அப்போ வந்தனர். அப்போது தோட்டத்தில் ஒரு பாம்பு ஓடியது, ஓடின வராது, அது வந்து பலர்பால் விகுதி. ஸோ அப்போ ஓடியது. அடுத்து கமலா கத்தினான் வராது, ஏன்னா அது வந்து பெண் பால், அப்போ கத்தினாள் அப்படின்னு வரணும். அடுத்து ராணி மட்டும் பயமின்றி பாம்பை நெருங்கினாள், நெருங்கினார்கள்ங்கிறது ப்ளூரல். அப்போ இது வந்து ப ஒருமை தானே, ராணிங்கிறது ஒருமை தான். அப்போ பாம்பை நெருங்கினாள் தான் வரும், நெருங்கினார்கள் வராது. சரிங்களா? அடுத்து அகர முதலி, அகர வரிசைப்படி எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நிறையா கேட்பாங்க. இதில் வந்து உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் பன்னெண்டு, ஸோ பதினெட்டு, உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. ஸோ அப்போ அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். இதை வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பதினெட்டு மெய்யெழுத்துக்கள் அகர முதலி வரிசையில் இவ்வாறு வந்துள்ளன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வல்லெழுத்தை தொடர்ந்து அதன் நிர்மாணம் எள்ளெழுத்துவது நோக்கத்தக்கது. அடுத்து இடையின எழுத்துக்கள் வருகின்றன. எர்ரி மட்டும் இறுதியில் வருது. அப்படின்னா அகர முதலில் அக்கால் என்ற சொல் முதலில் வருமா, அண்ணன் என்ற சொல் முதலில் வருமா? மெய்யெழுத்தை வரிசையை பாருங்கள். அக்கா, இக்கு, இஞ்சு, இச்சு. ஓகே. இப்போ இதில் அம்மா, அப்பா, அண்ணி, அங்காடி, அன்னம். இப்போ எது ஃபஸ்ட்டு வரும் அப்படின்னா அங்காடி தான் ஃபஸ்ட்டு வரும். அடுத்து எது வரும்? அண்ணி வரும். நா, தா, பா, மா, அப்புறம் நா, அவ்வளோதான். இப்போ இதுலேயும் நம்ம வந்து முயற்சி செஞ்சு பார்க்கலாம். இதில் பாருங்கள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு எது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வராது, இது வராது, இது வராது, இது வராது, இது வராது, இது வராது. ஓகே, ஆசிரியர் ஃபஸ்ட்டு வரும். சால வருது இல்லைங்களா? ஸோ ஆசிரியர் இதுதான் ஃபஸ்ட்டு. ஆசிரியர் சா ஞா வரும். அதுக்கப்புறம் டா, இது டாக்கு அப்புறம் நா, தா, அடுத்து நா இல்லை பா இல்லை மா, இங்கே அது இருக்கா? இருக்கு. யா, ரா, லா, வா, ழா இருக்கா ஏதாவது? ழா இல்லை ரா அடுத்து, அவ்வளோதான். ஸோ இந்த சொற்களை நம்ம இப்படி வந்து அகர முதல வரிசைப்படி எழுதிட்டோம். அடுத்தது இயல்ல பாருங்க, இலக்கணத்தில் என்ன கொடுத்துருக்காங்க? மாத்திரை அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஒலியை வந்து, அதாவது எழுத்துக்களை ஒலிக்கக்கூடிய கால அளவு தான் வந்து மாத்திரை. அதாவது கண் சிமிட்டும் நேரம் அல்லது விரல் சொடுக்கும் நேரம் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஏற்கனவே வந்து நம்ம இதை பார்த்துட்டோம். மெய் எழுத்துக்கான மாத்திரை அரை மாத்திரை, உயிரெழுத்துக்கு ஒரு மாத்திரை, உயிரெழுத்து உயிர்மை நெடில் உயிரெழுத்து நெடில் வந்து இரு மாத்திரை, அதே மாதிரி தான் உயிர்மை எழுத்துக்களுக்கும். ஸோ இது வந்து இதை வந்து தாண்டி ஒலிக்கிறதுக்கு பேர் வந்து அளபடை. இப்போ தான் நம்ம பார்த்துட்டு வந்தோம் இல்லைங்களா? அடுத்து எண் அப்படிங்கிறது என்னது? ஒருமை பன்மை. பூங்கிறது ஒருமை, பூக்கள் அப்படின்னா பன்மை. அடுத்து மாணவன் ஒருமை, மாணவர் பன்மை. ஆனால் இதில் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. மாணவர்கள் அப்படின்னு போட்டால் தான் வந்து பன்மை அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாது. பெயர் ஒருமையில் இருந்தால் வினை முடிவும் ஒருமையிலேயே இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருடன் பிடிபட்டான், திருடர் பிரி திருடர், இங்கே பாருங்க, திருடர் திருடர்கள்னு சொல்லலை, திருடர் பிடிபட்டனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து இடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை. இப்போது நான் அவன் வீட்டுக்கு போனேன், நீ ஏன் வரவில்லை? இப்போ நான் அப்படிங்கிறது என்னை மட்டும் சொல்லுது, அப்போது தன்மை. அவன் அப்படிங்கிறது மூணாவது மனுஷனை குறிக்குது, அப்போது அது வந்து படர்க்கை. நீங்கிறது நான் உன்னை வந்து சுட்டி காட்டுறேன், அப்போ வந்து அது முன்னிலை, முன்னாடி இருக்கிற ஒன்றை நான் சுட்டி காமிக்கிறேன். அப்போது நான் அப்படின்னா என்னை பற்றி மட்டும் பேசுனா தன்மை, உன்னை பற்றி நீ அப்படின்னு நான் உன்னை சுட்டி காட்டுறேன் அப்படின்னா அது வந்து முன்னிலை. யார் சம் எனக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லாத இன்னொருத்த அவன் அப்படின்னு வரும்போது அது வந்து படர்க்கை அப்படின்னு வரும். அதுதான் இந்த மூவிடம் அப்படின்னு சொல்கிறது. நீங்கள் அப்படிங்கிறது முன்னிலை, அவர்கள் அவை அப்படிங்கிறது படர்க்கை. தன்மை என்பது தன்னை குறிப்பது, முன்னிலை என்பது முன்னால் இருப்பவரை குறிப்பது, படர்க்கைங்கிறது தன்மை முன்னிலை இல்லாதவரை குறிப்பது. அதற்கேற்ப வினைமுற்றும் பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பயிற்சியில் கொடுத்துருக்காங்க பாருங்க. நான் சென்றேன், நீ சென்றாய் அப்படின்னு வரணும். அடுத்து அவன் சென்றான் இல்லைங்களா? நீங்கள் உண்டீர்கள், உண்டீர் கூட சொல்லலாம். அவர்கள் உண்டனர். அடுத்து நான் விழுந்தேன், நீ விழுந்தாய், அவள் விழுந்தாள் அப்படின்னு பெண்பால் வினைமுற்று வரணும். அவ்வளோதான் சரிங்களா? அடுத்து அகர வரிசைப்படி உயிர்மை எழுத்துல வந்து நம்ம எழுத போகிறோம். இதில் இப்போ சிறுவன், சாப்பாடு, செய்தி, சலிப்பு, சோளம். இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்? ஃபஸ்ட்டு சா சலிப்பு, அடுத்து சாப்பாடு, அடுத்து சி வரும் சி சிறுவன், அடுத்து செய்தி, அப்புறமா சோளம். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நம்ம வந்து தகர வரிசைப்படி எழுத போகிறோம். எது எதெல்லாம் எழுதலாம் அப்படின்னு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. சரிங்களா? தால தங்கம், அடுத்து தாழ்பால், தீ திண்ணை, தீ தூ துணை, தூள் எதுவும் இல்லை. அடுத்து தே, தேல் எதுவும் இல்லை, தையும் இல்லை. தோ தோ. ஓகே, தூள தூண் இருக்குல்ல, அதை நம்ம வந்துட்டோம். எது எதுக்கப்புறம் வரும் அப்படின்னா துணைக்கு அப்புறம் தூண் வரும். ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு தங்கம், தாழ்பால், திண்ணை, தீ, துணை, தூண், தே தே எதுவும் இல்லை, தையும் இல்லை, தொழில். அடுத்து சாரி தே இருக்குல்ல, தெரு இருக்குது. அடுத்து தொழில், அடுத்து தோழன். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சரிங்களா? அடுத்து பாருங்க, மூணாவது இயல், கடைசி இயல் நம்ம பார்க்க போகிறோம். வந்துட்டோம். இதில் வந்து பிழையும் திருத்தம். நான் நேற்று திரைப்படத்திற்கு செல்கிறேன் வராது. செல்கிறேங்கிறது நான் வந்து பண்ண போகிறேன் அப்படின்றது குறிக்கிறது. அப்போ வந்து ஃப்யூச்சர் ஆகிடும் இல்லைங்களா, எதிர்காலம். அப்போ இறந்த காலத்துக்குன்னு சொல்லும்போது சென்றேன் அப்படின்னு எழுதணும், சென்றேன். அடுத்து நான் அவன் நாளைக்கு வந்தான், வருவான், வரப்போகிறான் அப்படின்னா வருவான் அப்படிங்கிற எதிர்கால வினைமுற்றை எழுதணும். அடுத்து இந்த புத்தகத்தை இரண்டு ஆண்டுகளுக்கு முன் நான் வாங்குவேன்னு சொல்லக்கூடாது. வாங்குவேன் அப்படிங்கிறது எதிர்காலம். அப்போ வாங்கினேன் அப்படிங்கிறது தான் இறந்த காலம். இப்போ வந்து இதுக்கான கருத்தை கூட்டா கருத்தை கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ அடுத்து காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், மூணு காலம் இருக்குது இல்லைங்களா. இப்போ பார் அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல். எப்படி எப்படிலாம் மாறுது? பார்த்தேன், பார்க்கிறேன், பார்ப்பேன். இதை தான் வந்து மூணு காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இப்போ இதுக்கான பயிற்சி கொடுத்துருக்காங்க. பாத்திமா நன்றாக தேர்வு எழுதினால், எந்த காலம்? தேர்வு எழுதி முடிச்சுட்டா, அப்போது இது வந்து இறந்த. சிங்காரம் கடைக்கு போக மறுத்தான், அதுவும் முடிஞ்சிருச்சு, அப்போது அது இறந்த காலம். பக்கத்தில் இருப்பவனை பார்த்து பார்த்து எழுதுகிறான், பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறது நிகழ்காலம். அடுத்து ஆசிரியர் வந்து கேள்வி கேட்பார், கேட்பார் கேட்க போறார், அப்போ அது எதிர்காலம். அடுத்து பாருங்க, அன்று நடந்த பேச்சு போட்டியில் நான் ஒரு மணி நேரம் பேசினேன். இது வந்து என்னது? பேசினேன் அப்படிங்கிறது இறந்த காலம். அடுத்து நேற்று இரவு நேற்று இரவு இந்த பாடத்தை நான் நேற்றுங்கும் போது முடிஞ்சிருச்சு, அப்போ படித்தேன். அடுத்து உன் வீட்டுக்கு விருந்துக்கு கட்டாயம் நான் வருவேன். ஏன்னா இனிமேல் தான் போக போகிறாங்க இல்லைங்களா. ஸோ அப்போ வருவேன். அப்பா வந்ததும் என்ன பண்ணுவார்? திட்டுவார் அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்போது அது வந்து எதிர்காலம். அடுத்து இப்போது நான் தமிழ் படிக்கிறேன், நிகழ்காலம். சரிங்களா? அடுத்து பாருங்க, உண்டு இல்லை, இந்த ரெண்டு வந்து குறிப்பு வினைமுற்று நம்ம சொல்லலாம். குறிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க அதை. உண்டு இல்லை அப்படிங்கிற ரெண்டு சொற்களையும் மிகுதியாக பயன்படுத்தும். உண்டு இல்லை சொற்கள் வந்து வெளிப்படையாக காட்டாது. வினைமுற்றுங்கிறது வந்து காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டாது. அதுதான் வந்து குறிப்பு வினைமுற்று நம்ம சொல்லுவோம். குறிப்பாக தான் நம்ம புரிஞ்சுக்கணும். பாத்திமா தேர்வை நன்றாக எழுதவில்லை, அப்போ தேர்வு முடிஞ்சிருச்சு, எழுதவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அது வந்து என்னது? இறந்த காலம். அண்ணன் வந்ததும் உனக்கு பரிசு உண்டு, அப்போ அண்ணன் வந்தாதான் உனக்கு கொடுப்பான் அப்படின்னா அது வந்து எதிர்காலம். தகர முதலி, இதுதான். இப்போ இதில் எது ஃபர்ஸ்ட் வரும்? தகரம் தங்கம், தச்சர், இப்படி இருக்கு இல்லைங்களா? ஸோ இப்போ வந்து அகர முதலியில் முதலில் வரக்கூடிய சொல்லை கண்டறிந்து எழுதுக அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் வந்து எது வரும்? தகரம் வருமா, தங்கம் வருமா? ஏன்னா இச்சு வராது. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து முதல் மெய்யெழுத்து இக்கு இல்லை, கா இருக்குது. ஸோ இப்போ இதில் வந்து தங்கம் வருமா இல்லை தகரம் வருமா? அதுதான் இப்போ கேள்விக்குறி. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பருத்தி, பின்னல், பலகை. இதில் எது முன்னாடி வரும் அப்படிங்கிறது நமக்கு ஈஸியாக பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். ரா, பருத்தி. ராக்கு அப்புறம் தானே லா. ஸோ அப்போ வந்து பருத்தி தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ இதுக்கு வந்து ஆன்சர் வந்து பருத்தி. சுவர், சுங்கம், சூழ்ச்சி. இதில் பார்த்தீங்கன்னா சூழ்ச்சி வராது. ஸோ இப்போ இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் வரணும். சுங்கம் தான் ஃபஸ்ட்டு வரும், ஏன்னா ஞா முன்னாடி இருக்குது. அடுத்து தேவை, தொழில், தென்னை. ஸோ அப்போ தென்னை ஃபஸ்ட்டு. அம்மா, அப்பா, அண்ணன். அப்போ எது வரும்? அண்ணன் தான் ஃபஸ்ட்டில் வரும். அடுத்து மனிதன், மளிகை, மழலை. இப்போ இதில் வந்து நான் வராது, இதுக்கப்புறம் தானே லா, லா, ரா, நா இப்படி இல்லையா? ஸோ அப்போ இதுதான் ஃபஸ்ட்டு வரும், மழலை. அடுத்து அடிப்படை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு ஆங்கிறது ஒரு எழுத்து, சொல்லு, இதெல்லாம் சேர்ந்ததுன்னா ஒரு சொற்றொடர். சொல்லுக்கு நமக்கு வந்து வேற என்ன பேர்? மொழி, பதம், கிளவி அப்படிங்கிற வார்த்தையும் இதில் இருக்கலாம். சொற்றொடர் வந்து நம்ம வாக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து இப்போ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை வந்து ஒலி, அரவன், வாள் எடுத்து சண்டைக்கு போனான் என எழுதுவதும் தவறு, பேசுவதும் தவறு. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு ஒலி உண்டு. எழுத்தை முறைப்படி ஒலிக்க நாம் பயிற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அரஸ் அரவன், வாள்ங்கிறது இந்த லா இல்லைங்களா? வாள் எந்த லா? ஓகே. அடுத்து இது வந்து சுட்டு எழுத்துக்கள் நம்ம ஏற்கனவே முன்னாடி படிச்சிருக்கோம். அடுத்து இது வந்து வினா எழுத்துக்கள். இந்த ஏங்கிறது வந்து சொல்லோட முதலிலும் இறுதியிலும் வினாப்பொருளை தரும். ஏ யாங்கிறது முதல்ல முதல்ல மட்டும் வினாப்பொருளை தரும். ஆ ஓங்கிறது இறுதியில் தரும். இப்போ சுட்டெழுத்தில் ஊ வந்து நம்ம பயன்படுத்துறது இல்லை, ஆ ஈ மட்டும் நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்து இணை எழுத்துக்கள் நம்ம படித்தோம். வல்லின எழுத்துக்களும் மெல்லின எழுத்துக்களும் வந்து இணை எழுத்துக்கள். இடையின எழுத்துக்கள் வந்து ஒரே இணை எழுத்துக்கள். அதே மாதிரி உயிர் எழுத்துக்களில் வந்து நெடில் எழுத்துக்கு கு குறில் எழுத்து வந்து இணை எழுத்து. ஐக்கு வந்து ஐக்கு வந்து ஈயும் அவுக்கு வந்து ஊவும் வந்து ஒரு இணை எழுத்து அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஸோ இப்போ இதெல்லாம் புரிஞ்சாச்சு. அடுத்தது பிழை இல்லாமல் எழுதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ தின்றான்ங்கிறது இதுதான் கரெக்ட். இது இப்படி எழுதணும்னா நம்ம தப்பு. ஏன்னா இந்த இன் பக்கத்தில் இந்த ரா வராது, டா தான் வரும். அதுக்கான இணை எழுத்தான டா தான் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ ஒற்று பிழை, பிழை எங்கெங்கெல்லாம் வருது அப்படின்னா ஒற்று பிழை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சந்தி பிழை நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதை விட் கரெக்டாக விட்டுட்டு எழுதுறது. அப்போ பாடலை பிரித்து படி, அதுதான் கரெக்டு. இப்போ அடுத்தது குறில் நெடில், தண்ணீர் குடித்தான் போட்டிருக்கான், தண்ணீர். அதே மாதிரி கடைக்கு போய் வெட்டி இல்லை வேட்டி சட்டை. இது என்ன கொடுமை இல்லை கொடுமை. இது வந்து குறில் நெடில். துணை எழுத்து நம்ம கரெக்டாக அப்பாவிக்கு பெண்ணும் பொருள் பெருளும் போட்டிருக்காங்க. அப்போ பொண்ணும் அந்த துணை எழுத்து வரல. அடுத்து சேவ் சோவல் போடக்கூடாது, சேவல் அந்த கால் ப்ராப்ளம். ஸோ இதுதான் வந்து துணை எழுத்து பிழை. அடுத்து மயங்கொலி பிழை, அந்த நம்ம படித்தோம் இல்லைங்களா, லா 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 ரா ரா, அடுத்து வந்து நா நா, இந்த எட்டு எழுத்துக்களும் தான் மயங்கொலி எழுத்துக்கள். அதில் ஏதாவது பிழை இருந்ததுனாலும் அது வந்து ஒரு பிழை. மொத்தமாக நாலு என்னென்ன இருக்குது? சந்தி பிழை, குறில் நெடில், இப்போ துணைக்கால், துணை துணை எழுத்து பிழைன்னு சொல்கிறது. அடுத்து மயங்கொலி பிழை. அடுத்து சொல் அப்படின்னா நாலு நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா. இலக்கியம் இலக்கண முறைப்படி சொற்கள் வந்து என்னது? பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ஸோ இதெல்லாம் படிச்சிருக்கோம். அடுத்து சொற்றொடர், ரெண்டு சொற்கள் இணைந்து சொற்றொடரை உருவாக்கும். அப்போ வந்து பிழை வருது, ஒருமை பன்மை பிழை. இங்கே பாருங்கள், காற்று வீஸ் வீசின மரங்கள் அசைந்தது, தப்பு. காற்று வீசியது மரங்கள் அசைந்தன. அதே மாதிரி தங்கப்பணம் செல்லப்பணம் பள்ளிக்கு சென்றான் வரக்கூடாது, பள்ளிக்கு சென்றனர் வரணும். அதே மாதிரி கால இதுலேயே வந்து காலம்ல என்ன பிள்ளைன்னு பாருங்கள். நாளைக்கு நான் ஊருக்கு போய் சேர்வேன், நாளைக்கு ஃப்யூச்சர், அப்போ சேர்வேன். நேற்று பால் பொங்குகிறது இல்லை, பொங்கியது. பொங்குகிறதுங்கிறது நடந்துட்டுருக்கு அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணாவது டேர்ம்லையும் நம்ம வந்து முடிச்சிட்டோம் ஃபுல்லாக. ஸோ நாளைக்கு நம்ம சேனலில் சிக்ஸில் மொத்தமாக புது புக்கு மூணு டேர்மு, பழைய புக் மூணு டேர்ம் எல்லாம் சேர்த்து ஆறு டேர்முக்கான இருக்கக்கூடிய இலக்கண டாபிக்ஸில் இருந்து ஸோ ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொஷின்ஸாக ரெண்டு பார்ட்டாக நான் வந்து கொஷின்ஸ் எடுத்து நான் உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை பாருங்கள். பிடிஎஃப் வேணுங்கிறவங்களும் நீங்கள் தாராளமாக என்கிட்ட கேட்கலாம். சரிங்களா? Thank you friends.